நிலவு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, அம்மம்பாளையம். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு வள்ளலார் கூறும் சுத்த சன்மார்க்க சாதனம். அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். ஆருயிர்கட்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனமும் நான் சென்றே எந்தை நிரதருட்புகழை இயம்பிடல் வேண்டும். செப்பாத மேனிலை மேல் சுத்த சிவமார்க்கம் செழித்தோங்க அருட்ஜோதி செலுத்திடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தவநினை புரியாத நிலைமையையும் வேண்டுவனே. உலகத்தின் பொதுநெறி சமரச சுத்த சன்மார்க்க சத்திய நெறி, வள்ளலார் கூறிய நெறி, தனி நெறி, பெருநெறி, சிவநெறி, இதுவரை உலகம் அறியாத நெறி, உலகிற் சேர்ந்திடுமின் நீண்டு வரு நெறியிலே ஆட்கொண்டு வல்லவ சக்திகள் எல்லாம் வழங்கிய ஒரு வள்ளல் நெறி. உலகத்தின் பொதுநெறிதான் வள்ளலார் காட்டிய சுத்த சன்மார்க்க சாதனம். இயற்கையிலேயே பாசங்கள் ஒன்றுமில்லார், குணங்கள் ஏதுமில்லார், மற்றோர் செய்கை இல்லார், பிறப்பில்லார், இறப்பில்லார், யாதும் திருவில்லார், களங்கமில்லார், தீமை ஒன்றுமில்லார், வியப்புற வேண்டுதல் இல்லார், மெய்யே மெய்யாகி எங்கும் விளங்கி இன்பமயமாய் உய்த்தரும் ஒரு சுத்த சிவநாத சபைதனிலே ஓங்குகின்ற தனிக்கடவுள் ஒருவர் உண்டோ கண்டீர் எனும் பாடல் வாயிலாக வள்ளலார் சுத்த சன்மார்க்கத்தை போதித்துள்ளார். ஜாதி, மதம், பேதம் எல்லாம் பொய் என்றும் அவை மனித குலத்திற்கு உண்மையை உணர்த்தி வைக்க முடியாது என்றும் வள்ளலார் கூறுகிறார். எதிலும் ஒரு பொருநோக்கம் வேண்டும் என்றும் என்றார் வள்ளலார். இப்ப இவ்வாறு ஒரு தெளிவான அன்பையும் அறநெறியையும் இயற்கை சார்ந்த ஒரு சன்மார்க்கத்தை உலகிற்கு வழங்கியது வள்ளலாரை தவிர வேறு யாருமே வழங்கவில்லை. இவ்வாறு நம் உலகிற்கு சன்மார்க்கத்தை வழங்கிய வள்ளலாரை போற்றுவதே தமிழர்களாகிய நம் ஒவ்வொருவரின் கடமையாகும். போற்றுவது மட்டுமல்லாமல் வள்ளலார் கூறிய சுத்த சன்மார்க்கத்தை நெறிகாட்டும் வழியில் நம் ஒவ்வொருவரும் நம் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். ஜாதி, மதம், சமயம், பேதங்கள் எல்லாம் பேதங்கள் நீங்கி மனிதம் தழைத்தோங்கும், ஓங்கட்டும். வாழ்க வள்ளலாரின் வான்புகழ், வாழ்க வள்ளலாரின் வான்புகழ். உலகம் முழுவதற்கும் இனிமேல் வள்ளலார் காட்டிய சுத்த சன்மார்க்க நெறி மட்டுமே நல்ல வழியை காட்டும் என்பதை மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும். பிணக்கும் பேதமும் பேயிலகோர் புகழ் கடக்கும் தீர்ந்தனை கலந்த நல்நட்பே அருட்பெருஞ்சோதியாகவள். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே உலகமெல்லாம் ஓங்குக. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே உலகமெல்லாம் ஓங்குக. எனக்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி.